கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் லேவியராகமம் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பத்தைந்தாம் வசனம். நான் உங்கள் தேவனாயிருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தர் நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருப்பீர்களாக. தேவன் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல கர்த்தர் சொல்லும்போது ஆஹ் பரிசுத்தமாக சொல்லியிருப்பார். அவருக்கு நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தமா இருங்க அப்படின்னு. நம்ம வாழ்க்கையில பரிசுத்தம் அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம்? ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமா நினைப்பாங்க. நம்ம பரிசுத்தமா இருக்கோம், பரிசுத்தமா இருக்கோம்னு நினைப்போம். ஆனா நம்மள்ட்ட நம்ம இந்த பரிசுத்தம் இருக்கும்னு நினைச்சாலே நம்ம கூட ஏதோ பாவம் இருக்கும். அந்த நம்ம மனிதன் நம்மளா நினைக்கிற பரிசுத்தம் வேற, கர்த்தர் சொல்ற பரிசுத்தம் வேற. அந்த லெவல் வந்து அது கொஞ்சம் பெரிய லெவல் ஆக்சுவலா. ஆனா நம்ம அதை முயற்சி பண்ணும்போது அப்படி அந்த அதை அச்சீவ் பண்ண முடியும். அதை அதை சுதந்திரிச்சாதான் நீங்க அந்த பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கைக்கும் பரலோகத்துக்கும் போக முடியும். எல்லா பரிசுத்தம் இருக்கணும். கண்கள் பார்வையில் பரிசுத்தம், நினைவில் பரிசுத்தம், எல்லாவற்றிலையுமே பரிசுத்தமா இருக்கணும். ஆஹ் நம்ம இறுதி நினைவோட பரிசுத்தம், எல்லாவற்றிலுமே ஒரு பரிசுத்தம். தேவன் ஒரு விரும்புகிற பரிசுத்தம் இருக்கணும். பைபிள்ல நம்ம வேதாமே பரிசுத்த வேதம்னு சொல்லியிருப்பாங்க. பரிசுத்தம் இல்லாமல் தேவன் தரிசிக்கவோ நம்ம நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நம்ம சில சில ஜெபங்களை கேட்டு கர்த்தர் பதில் தந்து தந்திருக்கலாம். நம்ம ஆண்டவரேன்னு கேட்கும்போது நம்ம பரிசுத்தம் இல்லாம கூட சில அற்புதங்களை நம்ம பெற்ற பெறலாம். ஏன்னா பைபிள்ல அற்புதம் பெற்ற எல்லாருமே பரிசுத்தம் கிடையாது. சில அற்புதங்களை பெறலாம். ஆனா கர்த்தர் உங்கள் பரலோக ராஜ்யத்துக்கு வர்றதுக்கும் கர்த்தர் உங்களை பயன்படுத்துறதுக்கும் அதுக்கெல்லாம் பரிசுத்தம் முக்கியம். இன்றைக்கு எந்த வேலையில் நம்ம மெசேஜுக்கு ஓடு வாழ்க்கையிலுமே நம்ம கடந்த வாழ் ஏதாவது பாவங்கள், அசுத்த கிரியைகள் பண்ணியோ, அசுத்த சிந்திச்சோ, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையோ, மாம்ச இச்சையோ, அந்த பாவங்கள்லாம் நம்ம இருக்குமானால் இந்த தினத்துல இயேசு ரத்தத்தால் ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்போம். ஏன்னா நமக்காக அவர் அடிக்கப்பட்டார். அவருடைய ரத்தத்தால் நம்ம ஒரு விஷயம் பரிசுத்தமாக்கப்படுவோம். அந்த ஒரு விஷயம் பரிசுத்தமாக்கப்பட்டு இனி பாவம் செய்யாதபடி பரிசுத்த அபிஷேகம் பட்டு இந்த உலகத்துல ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்வோம். அந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். தேவனுக்கு எடுத்து பயன்படுத்த தேவனுக்கு கரத்தில் நம்ம இருப்போம். ஏன்னா பரிசுத்தமான இருந்தால் நம்ம கர்த்தர் நம்ம பயன்படுத்துவார். அப்படி பரிசுத்த ஒரு பாத்திரமாக மாறுவோம். இந்த பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம்ம பயன்படுத்த நம்ம ஒப்பு கொடுப்போம். பரலோகத்துக்கும் தேவன் ஆயத்தப்படுத்துவார். பரலோகத்தை அநேகர் ஆயத்தப்படுத்த நம்ம நம்மை பயன்படுத்துவார். அது தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.